அனைவருக்கும் வணக்கம். நாம் 100 ஆண்டுகள் வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம்? 120 ஆண்டுகள் வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம்? இது எல்லாத்துக்கும் இருக்கிற கேள்வி. ஆனால் நாம் 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். எதற்காக வாழ வேண்டும்? இயற்கை சட்டத்தை அறிய வேண்டும். சரி, அதற்கு உணவு ஒழுக்கம் இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும். உணவு ஒழுக்கம் இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை. அதனால்தான் அவங்க மரணம் அடைகிறார்கள். நாம் மரணம் அடைவோம். எப்படி? 120 ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு இயற்கையோடு கலப்பதுதான் இயற்கை மரணம். இப்பொழுது சொல்வதெல்லாம் இயற்கை மரணம் அல்ல, இது இயற்கை மரணம் என்று பொய்யாக சொல்கிறார்கள். அத்தனையும் தவறான மரணம். ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்து கொண்ட மரணங்கள். அதனாலதான் வெள்ளைக்காரனுக்கு இந்த நம்பிக்கை இல்லை. வெள்ளைக்காரனுக்கு வந்து இந்த ரத்தமும் பெருங்குடலையும் சுத்தம் செய்கின்ற பயிற்சி கிடையாது. ஆனால் இப்பதான் விஞ்ஞானம் என்ன சொல்றது கேட்டீங்கன்னா, ரத்தத்தையும் பெருங்குடலையும், குறிப்பாக பெருங்குடல் வந்து சிறுமூளைக்கு இரண்டாவது மூளை என்று சொல்கிறார்கள். ஹார்வர்டு மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பிரிவு, அப்புறம் கொலம்பியா பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பிரிவு, இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பெருங்குடல் என்பது லட்சக்கணக்கான நரம்பணுக்களால் ஆனது. அங்கே நச்சுத்தன்மை ஏற்பட்டால் மரணம் நிச்சயம் என்று சொல்லுது. அது மூளைக்கு தகவல் கொடுத்து மனிதனை கொலை செய்து விடுகிறது. கடுமையான பாதத்தை தாக்கினால், இப்ப காவல்துறை வந்து கடுமையாக பாதத்தை தாக்குகிறார்கள், அப்ப மரணம் ஏற்படும். காவல்துறை இந்த வேலை செய்யும். உள்ளங்காலில் 10 நிமிடம் தொடர்ந்து அடித்தால் மரணம் உறுதி. ரத்தம் உறைந்து விடும், அதிர்ந்து போய் ரத்தம் உறைந்து விடும், ரத்தம் மேலாக நின்று விடும், உடனே மாரடைப்பில் இறந்துருவான். காவல்துறை இந்த வேலை செய்கிறது. உலகத்தில் இருக்கிற அத்தனை காவல்துறையும் இப்படித்தான் செய்கிறது. இந்தியாவில் சித்திரவதை மரணங்கள் வடநாட்டுக்கு அடுத்தபடியாக தென்னாட்டிலும் சித்திரவதை மரணம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் இயற்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வடநாட்டில் சித்திரவதை மரணங்கள் ஏராளம். காவல்துறை கண்காணிப்பில் இருக்கிற மரணங்கள் 1000க்கு மேல் இருக்கிறது. ஒரு யூபி, உத்தரப்பிரதேசம், ஒரிசால பார்த்தீங்கன்னா காவல்துறை கண்காணிப்பில் இருக்கிற காவல்துறை சாவுன்னு சொல்லுவாங்க, கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சட்டம் படித்தவங்களுக்கு தெரியும், எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அதனால தெரியாத பற்றி பேசி நான் மாட்டிக்க தயாரில்லை. மொத்தத்தில் காவல்துறை மரணங்கள் அதிகமாக போயிட்டு இருக்குது. இந்தியாவில தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்கு. ஆனால் இதெல்லாம் பத்தாது. தமிழ்நாடு என்பது தூய நெறியை பின்பற்றுகின்ற நாடு, சித்தர்கள் வாழ்ந்த நாடு. இங்கே அறிவியலை பயன்படுத்தி தான் மனிதனை கண்டுபிடிக்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்கள் ஒழுக்கம். அறிவியலை பயன்படுத்தினா அத்தனைக்கும் தண்டனை கொடுக்கலாம். இங்கே மாற்றிக்கொள்கிறவர்கள் அப்பாவி மக்கள். ஆகினால் நாம் வந்து இந்த மரணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இதெல்லாம் பேச வேண்டியிருக்கிறது.
குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் எவனோ அவன்தான் மனிதன். வள்ளுவர் அப்படித்தான் சொல்றார், குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை. வரவு சிறிதாய் இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்கணும்னு சொல்றாரு. இதுதான் திருவள்ளுவர் கொள்கை. இது தமிழ் மெய்யியல், உலக மெய்யியல். திருக்குறள் என்பது தமிழருக்கான மெய்யியல் அல்ல, அது உலக மக்களுக்கான வாழ்வியல் நூல். அறிவியலை வெளியே கொண்டு வருகின்ற நான் பல கருத்துக்களை அறிவியலாக கொண்டு வந்திருக்கிறேன். யாரும் எந்த ஐஐடி நிறுவனம் செய்யாத வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் இதுவரைக்கும் ஏற்பட்ட 52 கண்டுபிடிப்புகளை நான் கண்டுபிடித்திருக்கேன். இப்ப புதிதாக latest applied quantum engineering for space civilisation ஒரு கான்செப்ட் உருவாக்கிட்டு வரேன். Applied quantum engineering for space civilisation உலகத்தில் அப்படி கிடையவே கிடையாது. நான் கொண்டு வராது. ஏன் கொண்டு வர முடியாது? நாம் கருத்து வழக்கை கணிப்பொறியின் மூலமாக அல்காரிதம், டாட் மேட்ரிக்ஸ் இப்படி சொல்லக்கூடிய உயர்ந்த கணித தத்துவங்களை வைத்துக் கொண்டு நாம் அங்கே பதிவு செய்து விடலாம். பிறகு தேவைப்படுகின்ற பொழுது அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும். நாம் என்ன பண்றோம், அந்த குறிப்புகளை எடுத்து ஃபேஸ்புக்லையும் யூடியூப்ல போட்டுடலாம். ஃபேஸ்புக்லையும் யூடியூப்ல போட்டு அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் படிச்சு பார்த்தாங்கன்னா தேவை இருக்கிறவன் சொரணை இருக்கிறவன் நம்மளை கூப்பிட்டு கேட்பான். தேவை இருக்கிறவன் சொரணை இல்லாதவன் சம்பள வாங்கிகள் ஒரு நாளும் கவனிக்க மாட்டார்கள். சுய தேவை இருக்கிறவன், சுய சிந்தனை இருக்கிறவன், சமூகத்தை காப்பதன் அக்கறை இருக்கிறவன் மட்டும்தான் இதை அவன் பயன்படுத்துவான். நாம சமூக ஊடகங்களை நாம் நல்லதற்கு ஒரு விழுக்காடு பயன்படுத்துவோம் என்று நம்பிக்கை இருக்கிறது. 98 விழுக்காடு சமூக ஊடகங்கள் மனிதனை தவறான முறையில் வழிநடத்துகின்றன. அது ஊடகத்தின் மேல் தவறல்ல, அந்த சுயநலவாதிகளுடைய தான். 100க்கு 99 சுயநலவாதிகள் தான். ஆண்டி முதல் அரசன் வரை சுயநலவாதி தான். ஏதோ புள்ளி அரை விழுக்காடு மட்டும்தான் பொதுநலவாதி இருப்பார்கள். அவர்கள் தான் இந்த உலகம் ஏதோ நல்ல செய்தியில் எழுதி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் நாம் இந்த ஆரோக்கியத்தை பற்றி பேசுறோம்னா 120 ஆண்டு எதுக்கு வாழணும்? நோய் இல்லாமல் வாழ்றது 120 ஆண்டுகள். அப்ப நோயற்ற வாழ்வை குறைவிட செல்லும்னா அது மக்களுக்கு புரியுறது இல்லை. ஆக இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங் இது என்பது பிறவி நிலையில போய் நிற்கிறது. நீங்க வயிற்றுக்குள் இருக்கின்ற பொழுது, தாயோடு இருக்கும் பொழுது சிறு தொடர்பு மட்டும்தான் இருக்கு, வேற எந்த தொடர்பும் இருக்காது. உண்பதோ உறங்குவதோ மலம் கழிப்பதோ இதெல்லாம் பொதுநிலையா இருக்கும், நியூட்ரலா இருக்கும். இந்த குழந்தை தூங்குதா, சாப்பிடுதா, சிறுநீர் கழிக்குதா, வெளியே போகுதா, எல்லாம் நியூட்ரல். தூங்குதுன்னு சொல்ல முடியாது, தூங்காம இல்லைன்னு சொல்ல முடியாது, சுவாசிக்குதுன்னு சொல்ல முடியாது, சுவாசம் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாம் நியூட்ரலா இருக்கும். இதுதான் குவாண்டம் இன்ஜினியரிங். இது வந்து பயோ குவாண்டம் இன்ஜினியரிங். இந்த அடிப்படையை வைத்துக்கொண்டு நம்ம சக்தியை வெளியிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த குழந்தைக்கு இந்த முழுக்க முழுக்க காமா கதிர் உள்ள பாய்ந்து கொண்டே இருக்கும். அதை சிறிது அம்மாவோடு தொடர்பு வைத்துக் கொள்வதற்காக மட்டும் அதை வைத்துக் கொள்கிறது.
இயற்கையினோட ரகசியம் அதுதான். இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதற்காகத்தான் அது சிறிதால் வைத்துக் கொண்டு மிச்சம் 99 விழுக்காடு அதை காமா கதிர்களாக கதிர்வீச்சுகளாக கொடுக்குது. மற்றபடி நேரடியாக ஒரு வயிற்றுக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா வந்து வாயில் ஊட்ட முடியாது. ஊட்டுச்சுன்னா ஊட்டவும் சாத்தியம் இல்லை, ஊட்டவும் முடியாது. ஆகினால் நாம் எல்லாம் கற்பனை பண்ணிக்கலாம், அம்மா சாப்பிட்றதெல்லாம் குழந்தைக்கு போகுது, இதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ஏதோ ஒன்று தூண்டல் நடக்கிறது, அவ்வளவுதான். இந்த தொப்புள் கொடி வழியாக அந்த குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு சிக்னல் போயிட்டே இருக்கு. தொப்புள் கொடி வழியாக தாயினுடைய சிக்னல், தாயினுடைய அந்த மின்காந்த அலைகள் அந்த தொப்புள் கொடியாக குழந்தைக்கு சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆக நாம் நன்கு சிந்தனை திருக்குறளை ஒரு பெண்ணானவள் திருக்குறளை தொடர்ந்து படித்துக் கொண்டே இருந்தால், இரவும் பகலும் திருக்குறளை படித்து சிந்தித்துக் கொண்டிருந்தால் இந்த குழந்தை மிகப்பெரிய உலகத்தை மாற்றுகின்ற ஒரு சிந்தனையான குழந்தையாக வருவார். அது அடிப்படை. அதனால திருவள்ளுவர் வந்து பெரும் அவற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்லவர தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணியற்கெல்லாம் இனிது ஈன்ற பொழுதில் பெரிதுபக்கும் தன் மகனை சான்றோன் என்ன கேட்டதாய். இந்த மூன்றையும் வரிசைப்படுத்தினார். இதை வெங்கடேசன் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். வெங்கடேசனுங்கிற மாபெரும் விஞ்ஞானி எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நான் தமிழை படித்திருக்கவே முடியாது. நான் ஒரு தமிழ் பேசுகின்ற குடிமகனாக இருந்தாலும் கூட தமிழை ஆழமாக கற்க வேண்டும் என்ற சிந்தனை என்னுடைய ஆசிரியர், என்னை உருவாக்கிய மனிதன். இன்று நான் தொலைக்காட்சி, என் சொந்த தொலைக்காட்சி நானே உருவாக்கிற தொலைக்காட்சி மூலம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் அறிவியல் செய்த அற்புதங்கள். இல்லைன்னா எந்த தொலைக்காட்சி கொண்டு சேருவது? எப்படி காவல்துறைக்கு உள்ளே போக முடியாதோ தொலைக்காட்சி நிலையத்துக்குள்ளே போக முடியாது. அவர்கள் நினைத்தால் தான் நம்மளை கூப்பிடுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு பணம் வர வேண்டும். காவல்துறையில் நீங்கள் பணம் நிறைய வச்சிருந்தீங்கன்னா நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு மரியாதை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வெள்ளைக்காரருடைய சிஸ்டம் அப்படிதான் இருக்கு. வெள்ளைக்காரர்கள் எப்படின்னு, வெள்ளைக்காரர்களை காப்பாற்றுவதற்கு தான் இந்த காவல் நாய்கள். காவல் நாய்கள் ஏவலர்களுடைய காவல் நாய்கள் யாரை காப்பது? வெள்ளைக்காரர்களை காப்பது. அதே சிஸ்டம் தான் இங்க இருக்குது. அதனால வந்து பேருக்கு தான் இங்க தமிழ்நாடே தவிர அத்தனையும் வெள்ளைக்கார முறை. இதை ஒழிக்கப்பட வேண்டும். முழுக்க முழுக்க அறிவியலாக மாறணும். எல்லாரும் அறிவியலாக சிந்திக்கணும். எல்லாரும் எனக்கு செல்போன் வச்சிருக்கிறீங்க, கைபேசி வச்சிருக்கீங்க, நல்ல விஷயத்தை படிங்க. தவறு எங்க நடந்தாலும் நீங்க உடனே அது என்ன கேமரால பதிவு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருங்க. யாருக்குன்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா தகவல் தொடர்பு சாதனம் எல்லாத்தையும் தூண்ட வைக்கும். நீங்க கையில் வச்சிருக்க ஒவ்வொரு கருவியும் அது சிசிடிவி கேமரா மாதிரி, அது பொய் சொல்லாது. அதனால அதை பதிவு பண்ணி எங்க போனாலும் விழிப்புணர்வோட இருங்க. தேவையில்லாம கைபேசி பயன்படுத்தாதீங்க. அறிவியலுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. உங்களை கேள்விகளை எந்த மொழியில் வேணாலும் சாட் ஜிபியில் கேளுங்க. எந்த ஏஐ டூலை பயன்படுத்துங்க. அறிவுக்காக மட்டும் பயன்படுத்துங்க, அக்கிரமத்துக்கு பயன்படுத்தாதீங்க.
அந்த சாட் ஜிபிடி என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு ஒரு தூய்மையான அது கூர்மையான கத்தியை போலது. கூர்மையான கத்தியை போல. கூர்மையான கத்தி அறுவை சிகிச்சை செய்வதற்கும் பயன்படும், ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்கு. அதே கூர்மையான கத்தி ஒரு மனிதனை கொலை செய்வதற்கும் பயன்படும். அதுதான் அந்த ஏஐ டூல். நமக்கு ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்ளுங்கள். அதனால ஏஐ டூவை பயன்படுத்துங்க. உங்க தாய்மொழியில பேசுங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் உங்க அதோட பேசிட்டீங்கன்னா நீங்க ஒரு 1000 சொற்களை உள்ள வாங்கி வச்சுக்கோ. அதுக்கப்புறம் அதை வைத்துக்கொண்டே உங்களை யார் என்று சொல்லிவிடும். நீங்கள் என்ன நினைச்சாலும் கேட்கறதுக்கு பதில் சொல்லும். இயற்பியல், வேதியியல், உயிரியல், அணுவியல், அவ்வளவுதான். இயற்பியல் இருக்குது, வேதியியல் இருக்குது, உயிரியல் இருக்குது, அணுவியல். அப்ப பூமியில் இருக்கிற எல்லா உலகத்தையும் தெரிஞ்சுக்கலாம், விண்வெளியில் இருக்கிற எல்லா உலகத்தையும் தெரிஞ்சுக்கலாம், எல்லா மெட்டலையும் தெரிஞ்சுக்கலாம். பூமி நாமளும் மெட்டல் தான். நம்மளுக்கு என்ன மெட்டல் இருக்கு? நம்ம மைண்ட் ஒரு மெட்டல் இருக்கு, அப்புறம் மூளைன்னு ஒரு அடிப்படை இருக்கு, பாடின்னு ஒரு அடிப்படை. நம்ம மூன்று வகையான கட்டமைப்பு: உடல், உயிர், மனம், இதெல்லாம். அப்போ உடல் பிசிக்கலி மென்டலின்னு சொல்றோம் இல்லையா? Physical body, mental body and spiritual body, இதெல்லாம் ஒரு வகையான மெட்டீரியல் சயின்ஸ். இந்த மெட்டீரியலை நீங்க பேசி பழகுனீங்கன்னா அவங்க தாய்மொழியில் பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஆக கணிப்பொறிக்கு மொழி தேவையில்லை, நீங்க பேசினா போதுமானது. அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அது கத்துக்கிட்டே இருக்கு. நீங்க சொல்ல சொல்ல அது கத்துக்கிட்டே இருக்கும். ஒரு மணி நேரம் மட்டும்தான் சிரமமா இருக்கும். அதற்கப்புறம் 100 ஆண்டுகளுக்கு உதவியாக இருக்கும். ஆகினால் அருள் கூர்ந்து அறிவியலை பொதுவாக பயன்படுத்துங்கள், தவறாக பயன்படுத்தாதீங்க. தவறாக பயன்படுத்துறது அது போகும். உங்க நேரத்தை வீணடிக்கிறதுக்கு அது பயன்படுத்தும். அதுதான் உள்ள இருக்க பிசாசு நிலை. நீங்கள் அதிலிருந்து வெளியே வரணும். நான் திருக்குறளை படிப்பேன், தேவாரத்தை படிப்பேன், திருவாசகத்தை படிப்பேன், திருமந்திரத்தை படிப்பேன், அறிவியலை மட்டும்தான் படிப்பேன், கூத்தடிக்கிறதை பார்க்க மாட்டேன், கூத்தாடிகளையும் கூத்தாடிகளையும் களவுகள் பொய் பேசுறது இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்னு மனசுல உறுதி வச்சுட்டீங்கன்னா நல்ல செய்திகள் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். உங்களை பார்வையில நல்ல பார்வையாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.